Good morning. Test number 24. இந்த டெஸ்டில் இருக்கக்கூடிய சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள் பார்ப்போம். இந்த ரெண்டை ஸ்பெசிஃபிக்காக நம்ம பார்ப்போம். இதுக்கு முன்னாடி இதில் என்னென்ன பார்த்தோம்னா சந்திப்பிழை, குறில் நெடில் வேறுபாடு அதெல்லாம் பார்த்தோம். இந்த 25 மார்க்கு, அதாவது இலக்கணத்திலையும் சொல்லு இலக்கணத்தை எழுத்து இலக்கணம் சொல்லு இலக்கணம் அப்படின்றதுக்காக வேண்டியவும் உங்களுக்கு இது மூணாவது டெஸ்ட்டு. இது மூணாவது டெஸ்ட்டு, அதாவது ஸ்பெசிஃபிக்காக டாபிக் வைஸாக இது மூணாவது டெஸ்ட்டு. ஸோ இந்த மூணாவது டெஸ்ட்டில் இருக்கக்கூடிய சுட்டெழுத்துக்கள் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கேள்வியை பார்த்துடலாம், அப்புறமேட்டுக்கு விளக்கம் நான் சொல்கிறேன். ஸோ சுட்டு எழுத்துக்கள் மூன்று வகைப்படும். சுட்டெழுத்துக்கள் மூன்று வகை இல்லை, மூணு எழுத்துக்கள் இருக்குது. எத்தனை வகை அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா 10 வகை இருக்குது. உங்களோட புக்கில் அகச்சுட்டு, புறச்சுட்டு, அண்மை சுட்டு, செய்மை சுட்டு இந்த 4 கொடுத்துருப்பாங்க. இது இல்லாமல் ஒரு 6 சுட்டு இருக்குது. மொத்தம் வந்து 10 இருக்குது. ஸோ அந்த 10ஐயும் நான் இந்த கேள்வி 10 கேள்வி கொடுத்துருக்கேன். இந்த கேள்வி கொடுத்ததுக்கப்புறம் இந்த 10 கேள்வி கொடுத்ததுக்கப்புறம் இந்த பார்த்ததுக்கப்புறம் வந்து நம்ம அந்த சுட்டெழுத்துக்கள் பார்த்துட்டோம் அப்படின்னம்னா இதில் உங்களுக்கு 25 மார்க்கில் இதில் ஒரு மார்க் 2 மார்க் கேட்கலாம். அது சாலிடாக நீங்கள் உறுதியாக வாங்க முடியும். ஸோ உதுக்கான் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சற்று தொலைவில் பார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சற்று தொலைவில் பார், ஊ அப்படிங்கிற எழுத்து வந்திருக்கு. அருகிலையும் இல்லாமல் தூரத்திலையும் இல்லாமல் இடையில இருக்கக்கூடிய எழுத்துக்களுக்கு தான் இந்த ஊ அப்படிங்கிற எழுத்து முன்பு இப்போ பயன்பாட்டில் இல்லை, ஆனால் முன்பு பயன்பாட்டில் இருந்திருக்கு. அந்த ஊ பயன்படுத்தியிருக்காங்க. உதுக்கான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உதுக்கான்னா சற்று தொலைவில் பார். சற்று தொலைவில், ரொம்ப தூரமாகவும் இல்லாமல் ரொம்ப பக்கமாகவும் இல்லாமல் இடைப்பட்டதுக்கு தான் வந்து இதை சொல்லியிருக்காங்க. அருகில் இருக்கிறதுக்கு ஈ பயன்படுத்துவாங்க, தொலைவில் இருக்கிறதுக்கு ஆ பயன்படுத்துவாங்க. அதனால இடையில இருக்கிறதுக்கு இந்த ஊ அதனால இதோட விடை என்ன அப்படின்னாக்க சற்று தொலைவில் பார். இது TNPSCயில் கேட்ட கொஸ்டின் தான். இது TNPSCயில் கேட்ட கொஸ்டின் தான். தற்பொழுது மறைந்து விட்ட போதிலும் சங்க காலத்தில் எந்த சுட்டு வழக்கில் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நான் இந்த இதிலே சொன்னேன், ஊ இப்போ கிடையாது. ஆ இ உ 3 எழுத்துக்கள் தான் சுட்டெழுத்து, அதில் ஊ வந்து இப்போ கிடையாது. செய்மை சுட்டு அப்படிங்கிறது சொல்லை கண்டறியவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செய்மை சுட்டு, செய்மை சுட்டு அப்படின்னாக்க ஆ தான். அதாவது தூரமாக இருக்கக்கூடிய இதுக்கு அப்பக்கம் தான் செய்மை சுட்டு. இந்த ஈ அதெல்லாம் வந்து அண்மை சுட்டுக்கு பயன்படுத்துவாங்க. செய்மை சுட்டுக்கு வந்து ஆ பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி நான்காவது கேள்வி, ஆ இ உ ஆகிய சுட்டெழுத்துக்கள் பின் மிகக்கூடிய எது என்னது, மிகும் இனம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் ஊ தான் அது. இது எல்லாமே பழைய கொஸ்டின்ஸ்லேருந்து எடுத்தது தான். ஸோ உங்களுக்கு இதை பேஸ் பண்ணி படிச்சுட்டு போனீங்க அப்படின்னாக்கா இதில் ஒரு மார்க் உங்களுக்கு உறுதியாக கிடைச்சிரும். அதுக்கடுத்து சுட்டெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எத்தனை தான் கேட்டிருக்கணும். மூன்று சுட்டெழுத்துக்கள் இருக்குது, ஆ இ உ. அண்மை சுட்டு எழுத்து எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஈ அப்படிங்கிறது தான் அண்மை சுட்டெழுத்து. ஈ அப்படிங்கிறது தான் அண்மை சுட்டெழுத்து. பின் வருவனவற்றுள் அகச்சுட்டு என்ற சொல்லை கண்டறியவும். இது என்னது? இப்போ வந்து அண்மை சுட்டு செய்மை சுட்டு அப்படின்னு ரெண்டு பார்த்தோம். இப்போ என்ன பார்த்தோம் அப்படின்னம்னாக்க அண்மை அப்படின்னு சொல்லிட்டு அண்மை செய்மை அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அண்மை சுட்டு அப்படிங்கிற எழுத்துக்கு ஈ பயன்படுத்துகிறாங்க. செய்மை சுட்டு அப்படிங்கிற எழுத்துக்கு ஆ பயன்படுத்துகிறாங்க. ரெண்டுக்கும் இடையில உள்ளது முதுக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அண்மையும் இல்லாமல் செய்மையும் இல்லாமல் இடையில இருக்கிறதுக்கு ஊ முன்னாடி பயன்படுத்திருக்காங்க. இப்போ வழக்கில் இல்லை அப்படின்ற மூணு விஷயங்களை நம்ம பார்த்தோம். இப்போ பார்த்தோம் அப்படின்னம்னா இப்போ அதுக்கடுத்தது என்ன வருது அப்படின்னா சுட்டுல அகச்சுட்டு என்ற சொல்லை கண்டறியவும். அகச்சுட்டு அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு பொருள் இருக்கு, அந்த சுட்டெழுத்துக்களை நீக்குனா அதுக்கு பொருளே தராது. அதாவது அந்த சுட்டெழுத்துக்கள் அகத்திலே இருந்து அதுக்கு அதை நீக்கினா பொருள் தராமல் இருக்கக்கூடியதுதான் அகச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கக்கூடியது ஆ அப்படிங்கிறது தான் இருக்குது. ஆ கூட்டல் வல் அப்படின்னு சொல்லி பிரித்தோம் அப்படின்னோம்னா இந்த சுட்டெழுத்தை நீக்கணும் அப்படின்னோம்னா இதுக்கு பொருள் இல்லை, அதுக்கு பேர் தான் அகச்சுட்டு. அதுக்கடுத்து எட்டாவது கொஸ்டின், அதனால அவள் அப்படிங்கிறதான் ரைட்டு. அண்மையில் இருக்கும் ஒரு பொருளை சுட்டுவதற்கு பயன்படுத்தக்கூடிய சுட்டு வந்து அண்மை சுட்டு. இதற்கு இகரம் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அண்மை சுட்டு நான் இங்கே சொல்லிட்டேன். அண்மையில் இருக்கக்கூடிய ஒரு பொருளை சுட்டுவதற்கு பயன்படுத்தக்கூடிய சுட்டு அண்மை சுட்டு, இதற்கு இகரம் பயன்படுத்துகிறாங்க. சேய்மையில் இருக்கக்கூடிய ஒரு பொருளை சுட்டுவதற்கு பயன்படுத்தக்கூடிய சுட்டு சேய்மை அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு அகரம் பயன்படுத்தப்படுறாங்க. ஆ என்ற எழுத்து பயன்படுத்தப்படுது அப்படின்னா இரண்டுமே சரியான கூற்று. ஒரு சொல்லின் அக உறுப்பாக அமைந்து, அதுக்கடுத்து ஒன்பதாவது கொஸ்டின், ஒரு சொல்லின் அக உறுப்பாக அமைந்து அச்சொல்லை விட்டு பிரிக்க முடியாததாகவும் பிரித்தால் பொருளற்று விடுவதாகவும் இருக்கக்கூடியது.
அது என்ன சுட்டு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். அதாவது ஒரு சொல்லின் அக உறுப்பாக இருந்து அமைந்து அச்சொல்லை விட்டு பிரிக்க முடியாததாகவும் பிரித்தால் பொருளற்று இருக்கக்கூடியதாகவும் இருந்தால் அது என்ன சுட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அகச்சுட்டு அப்படின்னு சொல்றாங்க. அகச்சுட்டு அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் இதுக்கு நான் முன்னாடியே இந்த 7வது கொஸ்டின்லேயே சொல்லியிருந்தேன். அகச்சுட்டு சொல்லை கண்டறிதல் அப்படின்னு சொல்லிட்டு அவள் அப்படின்னு இருந்துச்சு. அவள் அவள் அப்படின்னு இருந்துச்சு. இது என்ன இருக்கு அப்படின்னாக்க ஒரு சொல்லின் இந்த உறுப்பு ஆ என்ற உறுப்பு அந்த விட்டு பிரிக்க முடியல. இதை பிரித்தோம் அப்படின்னம்னா இதுக்கு பொருள் கிடையாது. அதனால இது அவள் அப்படிங்கிறது அகச்சுட்டு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னம்னா ஒரு பொருளுக்கு புறத்தே சேர்ந்து அப்பொருளை சுட்டுவது புறச்சுட்டு. இதனை பிரிக்கலாம், பிரிச்சா பொருள் தரும். ஒரு பொருளோடு கூட்டு சேர்ந்து சேர்ந்து நிற்பது பொருளோடு புணர்ந்த சுட்டு. ஒரு பொருளோடு கூட்டு சேர்ந்து எழுத்து சேர்ந்து நிற்பது பொருளோடு புணர்ந்த சுட்டு. பேசிக்கொண்டிருப்பவர்களுக்கு நெஞ்சுக்கு மட்டும் தெளிவான தெரிவது வந்து நெஞ்சரி சுட்டு அப்படின்றாங்க. இது மூணுமே ரைட்டு தான். ஸோ இதில் 10 கேள்வி பார்த்தோம். 10 கேள்வி பார்த்தோம். நான் சொல்லியிருக்கேன் இதில் மொத்தம் வந்து சுட்டெழுத்துக்கள் 3. அதில் அகச்சுட்டு என்ன, புறச்சுட்டு என்ன, அண்மை சுட்டு என்ன, செய்மை சுட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம். அதே மாதிரி நான் சுட்டு வந்து 10 வகைப்படும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதை நான் விளக்கமாக சொல்கிறேன். இப்போ வந்து உங்களோட பள்ளி பாட புஸ்தகத்தில் இருக்கிற தியரி, அதாவது நம்ம கொஸ்டினாக பார்த்தோம், இதே மாதிரி இந்த டைப்பில் தான் கொஸ்டின் வந்தாகணும். ஸோ இந்த பள்ளி பாடத்தில் புஸ்தகத்தில் இருக்கிற கொஸ்டின்களையும் நம்ம பார்த்து அதாவது தியரியை நம்ம படித்து வச்சுக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னம்னா இதில் இருக்கக்கூடிய அடிஷ்னலாக இருக்கக்கூடிய இதை சொல்கிறேன் நான். சுட்டு எழுத்துக்கள் உங்களோட சிலபஸில் இந்த இடத்துல கொடுத்துருக்குறாங்க. சுட்டெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. எழுத்து இலக்கணத்தில் கொடுத்துருக்குறாங்க. இதில் எப்படி இருந்தாலும் ஒரு வினா 2 வினா வரும், கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை நம்ம தெளிவாக பார்த்துட்டு போயிட்டோம். ஏன்னா முன்னாடி படித்த மாதிரி அப்படியே மக்கர் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா, மனப்பாடம் பண்ணிட்டு போனீங்கன்னா வேலையாகாது. இதை பயிற்சி எடுத்துகிட்டு போங்க. அவள், இவள், அங்கு, இங்கு, அந்த, இந்த ஆகிய சொற்களை கவனியுங்கள். அவை ஒன்றை சுட்டி காட்டுகின்றன. இவ்வாறு சுட்டி காட்டுவதற்கு அந்த சொற்கள் முதலில் அமைந்துள்ள ஆ, இ ஆகிய எழுத்துக்களே காரணம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு இவ்வாறு ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்கள் சுட்டு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு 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 வார்த்தையை வந்து சுட்டி காட்டுறதுக்காக வர்றதை தான் சுட்டெழுத்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஆ, இ, உ ஆகிய 3 எழுத்துக்களும் சுட்டெழுத்துக்கள். ஆனால் உ அப்படிங்கிறது வந்து என்ன இல்லை, இப்போது எழுத்துக்கள் சுட்டாக பயன்படுத்துறது இல்லை. அகச்சுட்டு நான் கேள்வியில கேட்டிருந்தேன். அகச்சுட்டு இவன், அவன், இது, அது இச்சொற்களில் உள்ள சுட்டெழுத்துக்களை நீக்கினால் எழுத்துக்கள் பொருள் தருவதில்லை. இதை வந்து நீக்கணும் அப்படின்னம்னா பொருள் தராது. இந்த மாதிரி பொருளுக்கு உள்ளேயே வந்து சுட்டெழுத்துக்கள் உள்ளேயே இருந்து அகத்தே அகத்தே இருந்து சுட்டுப்பொருளை தருவது வந்து அகச்சுட்டு. இதை பொறுத்து நீக்கினா வந்து என்ன இருக்காது, பொருள் தெரியாது. அகம் உள்ள இருந்து வெளியில போனா இல்லை, உயிர் மாதிரி. புறச்சுட்டு அவ்வானம், இம்மலை, இந்நூல் இச்சொற்களில் உள்ள சுட்டெழுத்துக்களை நீக்கினாலும் அவ்வானம் ஆ கூட்டல் வானம்.
இதைய சுட்டெழுத்துக்களை நீக்கிட்டீங்க, ஆனால் இது பொருள் தருது. இப்படி சுட்டுட்டீங்க அப்படின்னாக்கா புறமே இருந்து கூட அதாவது அதோட அர்த்தத்தை சுட்டுப்பொருளை தருவது புறச்சுட்டு என்று அழைக்கப்படுகிறது. வெளியே புறத்தே இருந்து சுட்டுப்பொருளை தருவது புறச்சுட்டு என்று அழைக்கப்படுகிறது. இது புறச்சுட்டு பார்த்துட்டோம். அதுக்கடுத்து இருக்கக்கூடியது அண்மை சுட்டு. அண்மை சுட்டு ஈவன், இவர், இது, இவை, இம்மரம், இவ்வீடு இச்சொற்கள் அருகில் உள்ளவற்றை சுட்டுகின்றன. அதுக்கு என்ன எழுத்து இருக்கு? நான் அதில் கேட்டிருந்தேன் ஈ, ஈ அப்படிங்கக்கூடிய எழுத்து. இந்த ஈ அப்படின்ற எழுத்து பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னா இது அண்மை சுட்டுக்கு தான் பயன்படுத்துவாங்க. நான் அங்கேயே சொல்லியிருக்கேன். உதுக்கான் அப்படின்றது ஒன்று TNPSCயில் கேட்டிருந்ததை, அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் சற்று தொலைவில் பார், உதுக்கான்னா சற்று தொலைவில் பார்ன்னு சொன்னேன். உதுக்கான் அப்படின்றது அது பாருங்க, இடையில் சுட்டி காட்டுக்கிறதுக்கு ஊ என்ற சுட்டெழுத்து அக்காலத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கு, இக்காலத்தில் பயன்படுத்தலை. அருகிலும் இல்லாமல் தொலைவிலும் இல்லாமல் இடைப்பட்டதுக்கு. செய்மை சுட்டு. செய்மை சுட்டு அப்படின்னா அவள், அவர், அது, அவை, அம்மரம் இச்சொற்கள் தொலைவில் செய்மையில் உள்ளவற்றை சுட்டுகின்றன. எனவே இது வந்து செய்மை சுட்டு அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து எழுத்து வந்து ஆ என்ற எழுத்து தான் பயன்படுது. செய்மை சுட்டுக்கு ஆ என்ற எழுத்து தான் பயன்படுது. அதுக்கடுத்து பார்த்தோம்னா சுட்டு திரிபு. சுட்டு திரிபு அம்மரம், இவ்வீடு, புறச்சுட்டுக்கள் என்பதை அறிவோம். இச்சொற்களை அந்த மரம், இந்த மரம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த, இந்த அப்படின்னு வந்துருச்சுன்னா ஆ இ ஆகிய சுட்டெழுத்துக்கள் மாற்றம் பெற்று திரிந்து அந்த, இந்த என வழங்குகின்றன. இவ்வாறு ஆ இ ஆகிய சுட்டெழுத்துக்கள் அந்த, இந்த என திரிந்து சுட்டுப்பொருளை தருவது சுட்டு திரிவு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆ இ உ மூணு சுட்டெழுத்துக்கள், உ வந்து பயன்பாட்டில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருக்கோம். இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு இந்த சுட்டெழுத்து தியரியும் புக்கில் கொடுத்துருக்கிறது நம்ம இந்த Tamil pattalam பயிற்சி மையத்திலிருந்து கேட்டக்கூடிய அந்த 10 கொஸ்டினும் உங்களுக்கு வந்து நல்ல பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த டெஸ்ட் என்ன, நாலாவது டெஸ்ட்டுக்கும் நாலாவது டெஸ்ட்லேயும் சுட்டெழுத்துக்கள் இருக்கும். ஸோ 4 டெஸ்ட்லேயும் இருக்கிறதுனால 40 கொஸ்டின் அப்படிங்கிறது இந்த உங்களுக்கு சுட்டெழுத்துக்களுக்கு போதுமான பயிற்சியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இப்போ வந்து நான் சுட்டெழுத்துக்களும் வினா எழுத்துக்களும் தான் பார்க்குறோம் அந்த வீடியோவில். இப்போது நம்ம இந்த சுட்டெழுத்துக்களில் மிச்சம் இருக்கக்கூடிய 6 சுட்டு, நான் இது வந்து புக்கில் இல்லை இருந்தாலும் நான் சொல்கிறேன். இப்போது இந்த புக்கில் என்னென்ன பார்த்தோம்னா அண்மை சுட்டு, செய்மை சுட்டு, அகச்சுட்டு, புறச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னம்னா பொருளோடு புணர்ந்த சுட்டு, பொருளோடு புணர்ந்த சுட்டு. ஆறாவது பொருளோடு புணராத சுட்டு.
ஃபஸ்ட்டு வந்து பொருளோடு புணர்ந்த சுட்டு, அதுக்கடுத்து பொருளோடு புணராத சுட்டு, அதுக்கடுத்து நெஞ்செறி சுட்டு, அதுக்கடுத்து பண்டரி சுட்டு, பண்டரி சுட்டு, அதுக்கடுத்து பொருளோடு புணர்ந்த சுட்டு, அதுக்கடுத்து பொருளோடு புணராத சுட்டு, நெஞ்சரி சுட்டு, பண்டரி சுட்டு, அதுக்கடுத்து உலகறி சுட்டு. சுட்டு அல்லாத சுட்டு. நம்ம பார்த்தோம் அப்படின்னோம்னா 4 வகையான சுட்டை வந்து உங்களோட பள்ளி பாடத்தில் கொடுத்துருக்குறாங்க. அது அல்லாமல் இந்த பொருளோடு புணர்ந்த சுட்டு, பொருளோடு புணராத சுட்டு, நெஞ்சரி சுட்டு, பண்டரி சுட்டு, உலகரி சுட்டு, சுட்டு அல்லாத சுட்டு. இப்போ இந்த 6 வகையான சுட்டுகளும் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னோம்னா இதில் வந்து நம்ம தப்பு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. பொருளோடு புணர்ந்த சுட்டு அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். பொருளோடு புணர்ந்த சுட்டு அப்படிங்கிறதுக்கு ஒரு பொருளோடு அதாவது ஒரு பொருளோடு கூட்டு சேர்ந்து எழுத்து சேர்ந்து நிற்பது வந்து பொருளோடு புணர்ந்த சுட்டு. ஒரு பொருளோடு கூட்டு சேர்ந்து அந்த பொருளுக்கு விளக்கம் தர்றது. உன் புத்தகம் எது அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா இந்த புத்தகம் அப்படின்னு சொல்றது. இந்த புத்தகம், உன் புத்தகம் எது அப்படின்னா இந்த புத்தகம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொருளோடு இது புணர்ந்திருக்கு, அதனால பொருளோடு புணர்ந்த சுட்டு. பொருளோடு புணராத சுட்டு அப்படின்னா ஒரு பொருளோடு சுட்டெழுத்துக்கள் சேராமல் தனியாக அந்த பொருளை சுட்டுவது வந்து பொருளோடு சேராத சுட்டு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா உன் புத்தகம் எது அப்படின்னா இது அப்படின்னு சொல்லிட்டு இது பொருள், அந்த புத்தகன்றது வரல, உன் புத்தகம் எது அப்படின்னு சொன்னா இது என் புத்தகம் அப்படின்னு சொன்னோடனே இது வந்து பொருளோடு புணராமல் இருக்கக்கூடிய சுட்டு அப்படின்னு சொல்லி அர்த்தம். அது மாதிரி பார்த்தோம்னா நெஞ்செறி சுட்டு நம்ம இது எப்படி பார்க்கணும் அப்படின்னா பேசிக்கிட்டு இருக்கவங்க, அதாவது 2 பேர் பேசுகிறாங்க, அந்த பேசிக்கிட்டு இருக்கவங்களுக்கு மட்டும் புரிகிற மாதிரி நண்பர்கள் பேசிக்கிடுவாங்க. இப்போ நண்பர்கள் 2 பேரும் பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த நண்பர்கள் என்ன சொல்கிறாங்க, நாளைக்கு அதை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. நாளைக்கு அதை எடுத்துட்டு வா, அது 2 பேருக்கு மட்டும்தான் தெரியும். எதை அப்படிங்கிறது அந்த 2 பேர் பேசுறதுக்கு மட்டும்தான் தெரியும். அதை இதை மறந்துடாத, நாளைக்கு இதை மறந்துடாத அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நண்பர்கள் 2 பேரும் பேசிக்கிறாங்க, அதனால நெஞ்சரி சுட்டு. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா பண்டரி சுட்டு.
ஏற்கனவே தெரிஞ்சதை ஒன்றை சுட்டுறது, ஏற்கனவே தெரிஞ்சதை ஒன்றை சுட்டுறது வந்து பண்டரி சுட்டு அப்படின்னு. ஏற்கனவே நம்ம தெரிஞ்சிருக்கோம், நான் அந்த ஊரில் வேலை செஞ்சு கொண்டிருந்த பொழுது அப்படின்னு சொல்லிட்டு, நான் அந்த ஊரில், அந்த ஊர் அப்படிங்கிறது என்னது, ஒரு ஊர், அது என்ன ஊர் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். நான் அந்த பள்ளி தான் சிறந்த பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு, அந்த பள்ளி என்னது ரெண்டு பேர்த்துக்கு தெரியும், ரெண்டு பேர் இல்லை நிறையா பேர்த்துக்கு தெரியும் அந்த பள்ளி சிறந்த பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுதான் வந்து பண்டரி சுட்டு. உலகரி சுட்டு அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்க, உலகமே மக்கள் அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒன்றை சொல்லி சுட்டுறது. என்ன அந்த கடவுள் இப்படி படைச்சிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு, என்ன அந்த கடவுள் இப்படி படைச்சிட்டானே, அந்த கடவுள் அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த கடவுள் அப்படிங்கிறது, அந்த அப்படிங்கிறது பிரம்மா, படைப்பு கடவுள் பிரம்மா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தெரியும். அதனால அந்த அப்படின்ற சொல் பயன்படுத்தினா உலகரி சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். அதுக்கடுத்து சுட்டு எழுத்துக்கள் பயன்படுத்தாமலே ஒரு பொருளை சொல்றது வந்து சுட்டு. ராமன் வந்தான் அவன் வில்லை உடைத்தான், ராமன் வந்தான் வில்லை உடைத்தான் அப்படிங்கிறது அதுக்குள்ள அவன் அப்படிங்கிற வார்த்தை வராம, ஆனாலும் என்னது வில்லை அவர் தான் உடைச்சார். யார் உடைச்சாரு? ராமன். ராமன்றவர் யாரு? தசரதனோட புதல்வர் அப்படின்ட்டு இருக்கிறதுனால அது என்ன அப்படின்னா சுட்டு அல்லாமையே சுட்டு பொருளை தர்றது தான் அந்த சுட்டு அல்லாத சுட்டு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். இப்போ இன்னைக்கு என்ன பார்த்தோம் அப்படின்னம்னாக்கா, இந்த சுட்டெழுத்துக்களை நம்ம 3 இருக்குது. அது புக்கில் இருக்கக்கூடியதும் புக்கில் அல்லாத உங்களோட விஷயங்கள், அதுவும் இல்லாமல் இந்த Tamil pattalam பயிற்சி மையத்தில் இருக்கக்கூடிய இந்த கொஸ்டின்ஸும் உங்களுக்கு நாங்கள் வந்து என்ன விளக்கம் சொல்லியிருக்கேன். இதே மாதிரி நான் இது வந்து 24வது டெஸ்ட்டு, 25வது டெஸ்ட்டு, 25வது டெஸ்ட்டு வரைக்கும் இந்த இலக்கணம் இருக்கும். இந்த பர்டிகுலர் இந்த எழுத்து சொல் இலக்கணம் இருக்கும். அதுக்கடுத்து இருக்கிறது வந்து அதுக்கடுத்ததுக்கு போயிடும். ஸோ வந்து இதை வந்து தெளிவாக படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு இதில் வரக்கூடிய ஒரு மார்க்கு ஈஸியாக வாங்கிடலாம். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னோம்னா வினா எழுத்துக்களை பார்ப்போம். இந்த வினா எழுத்துக்கள் உரிய கேள்வி இந்த 40வது கேள்வியிலிருந்து கேட்கப்பட்டிருக்கு. மொழிக்கு முதல் வினா எழுத்துக்கள் அப்படின்னா ஏ யா, ஏ யா, இந்த எழுத்துக்கள் இரண்டும் தான் மொழிக்கு முதல்ல வரக்கூடிய வினா எழுத்து. ஸோ இதில் எப்படி கேள்வி கேட்டிருக்காங்கன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம், அதுக்கப்புறம் தியரியை பார்த்துடலாம். காசி நகரத்தின் பெருமையை கூறும் நூல், காசி நகரத்தின் பெருமையை கூறும் நூல் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வியாக கேட்கணும் அப்படின்னம்னா இங்கே நான் கீழே கொடுத்துருக்க எந்த வார்த்தை வரும் அப்படின்னா எது அப்படிங்கிற வார்த்தை தான் வரும். காசி நகரத்தின் பெருமையை கூறும் நூல் எது அப்படின்னு சொல்லிட்டு வரும். சரியான வினைச்சொல்லை, அதாவது வினாச்சொல், சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடுத்து. உன் வீடு எங்கு அமைந்துள்ளது, எங்கே அமைந்துள்ளது, எங்கே அமைந்துள்ளது. இது பாருங்க, ஏ அப்படிங்கிறது முதல் எழுத்தா இருக்கு. அதாவது மொழிக்கு முதல்லையும் இறுதியிலையும் வரும். அந்த மொத்தம் எத்தனை வினா எழுத்துக்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னம்னா வினா எழுத்துக்கள் 5 எழுத்துக்கள் இருக்கு. அதுல ஏ, ஏ, ஆ, ஓ, யா. இதுதான் வந்து அந்த 5 வினா எழுத்துக்கள். இதில் ஏவும் யாவும் மொழிக்கு ஒரு சொல்லுக்கு முதல்ல வரும். அது முதல்ல வந்து வினாவை குறிக்கும். அதனால தான் ஃபர்ஸ்ட் கேள்வியாக அதை கேட்டிருக்கேன். மொழிக்கு முதலில் வினா எழுத்துக்கள் என்ன? ஏ, யா. ஏ நெடில், ஆ நெடில், ஓ நெடில் இதெல்லாம் வந்து மொழிக்கு இறுதியில் வரும். அதுக்கு வந்து வினா எழுத்துக்களாக வரும். இதை வந்து நான் தியரியில் சொல்கிறேன். இப்போ வந்து இந்த கேள்விகள் ஒரு எப்போவுமே ஒன்று நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஒரு கொஸ்டினை வந்து ஒரு கொஸ்டின் ஒரு விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் கேள்விகள் எப்படி கேட்பாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னம்னாவே அதை ஈஸியாக இது பண்ணிடலாம். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னம்னா சரியான வினா சொல்லை தேர்ந்தெடுக்க, சொற்களை பேச வேண்டும், சொற்களை எப்படி பேச வேண்டும் அப்படிங்கிறதான் இதுக்கு பொருத்தமான வினா சொல்லாக இருக்கும். பொருத்தமான வினா சொல் அப்படிங்கிறதான் கேட்குறாங்க. கண்டிப்பாக வழிவிட வேண்டும், வழிவிட வேண்டிய வாகனங்கள் அப்படின்னு இருக்கு. இதுக்கு எந்த வினா பயன்படுத்தினா வழிவிட வேண்டிய வாகனங்கள் யாவை அப்படின்னு சொல்லி கேட்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. மனிதன் மனம் கலங்கா காரணமாக அமைவது, மனிதன் மனம் கலங்க காரணமாக அமைவது எது அப்படின்னு சொல்லிட்டு யாது அப்படின்னு கேட்கணும். யாது அப்படின்னு சொல்லி கேட்டால் தான் எங்களுக்குள்ள சரியான கொஸ்டின் வேர்டாக இருக்கும். பறவைகள் பறந்து செல்கின்றன, பறவைகள் எங்கு பறந்து செல்கின்றன அப்படின்னு சொல்லி கேட்கணும். பறவைகள் எங்கு பறந்து செல்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும். ஸோ இந்த கொஸ்டின், அதாவது 24வது கொஸ்டின்ல இருந்தக்கூடிய வினா சொற்களை நம்ம இங்கே பார்த்துட்டோம். ஸோ இந்த வினா சொற்கள் தான் உங்களுக்கு வந்து கேள்வியில் ஒரு அடுத்த டெஸ்ட்டில் ஏதாவது 25வது டெஸ்ட்டில் இதுக்கு ஒரு 10 கொஸ்டின் கேட்டுடலாம். இந்த பள்ளி பாடத்தில் இருக்கக்கூடிய இந்த தியரியும் நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னோம்னா அதுக்கு கொஞ்சம் கான்ஃபிடண்ட்டாக போகலாம். வினா எழுத்துக்கள், வினா எழுத்துக்கள் அப்படின்னா வினா பொருளை எழுதுவதற்கு வினா எழுத்துக்கள் என்று பெயர். சில வினா எழுத்துக்கள் சொல்லில் முதலில் இடம்பெறும், சில வினா எழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் இடம்பெறும். அந்த எழுத்துக்களை நான் அப்பயே சொல்லியிருந்தேன். ஏ, யா, ஆ, ஓ, ஏ ஆகிய ஐந்தும் வினா எழுத்துக்கள். மொழிக்கு முதலில் வருபவை ஏ, யா. இதுக்கு எடுத்துக்காட்டு எங்கு, யாருக்கு. மொழிக்கு இறுதியில் வருபவை ஆ, ஓ. பேசலாமா, தெரியுமோ அப்படின்னு கேட்கறது இறுதியில வருது. இதை பிரிச்சிங்கன்னா இம்மு கூட்டல் ஆ, இம்மு கூட்டல் ஓ. அப்போ இந்த மாதிரி இறுதியில வர்றது வினா எழுத்துக்கள். மொழிக்கு முதலிலும் இறுதியிலும் வருதா அப்படின்னா ஏ நெடிலு. இதெல்லாம் தியரி, இதெல்லாம் தான் கொஸ்டின் கேட்பாங்க. நீதானே, ஏன். இப்போ இந்த ஏ மட்டும் மொழிக்கு முதல்லையும் வருது, இறுதியிலையும் வருது. இப்போ அடுத்த தியரி பார்த்தோம் அப்படின்னம்னா அகவினா புறவினா. எது, யார், ஏன் இந்த சொற்களில் உள்ள வினா எழுத்துக்களை நீக்கினால் எழுத்துக்களுக்கு பொருள் இல்லை. அதுக்கு பேர் தான் அகவினா. இவ்வாறு வினா எழுத்துக்கள் சொல்லின் அகத்தே இருந்து வினா பொருளை தருவது அகவினா எனப்படும். இது ஒரு தியரி. இதை தியரியா தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கொஸ்டினா நம்ம எளிமையா தெரிஞ்சுக்கலாம். புறவினா. புறவினானா என்னன்னா அவனா, வருவானா. இச்சொற்களில் ஆ, ஓ ஆகிய வினா எழுத்துக்கள் நீக்கினாலும் பொருள் தரும். அவன் கூட்டல் ஆ, அவன் கூட்டல் ஆ அப்படின்னு பிரிச்சா அவனா அப்படின்னு வரும். அப்போ பிரிச்சாலும் அவன் அப்படிங்கிறது பிரிச்சு தருது. இதுக்கு பேர் தான் புறவினா. இவ்வாறு வினா எழுத்துக்கள் சொல்லின் புறத்தே வந்து வினா பொருளை தருவது தான் புறவினா எனப்படும். ஸோ இதுதான் வந்து உங்கள் பள்ளி பாடத்தில் கொடுத்துருக்கக்கூடிய வினா எழுத்துக்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய தியரி. இதை பேசிக் தியரி தான். இதில் உங்கள் குரூப் ஃபோர்த்தில் டெஃபினட்டாக நீங்கள் பயிற்சி எடுக்கலை அப்படின்னா சில்லி மிஸ்டேக் நம்மளுக்கு வந்து ஈஸி மாதிரி தான் தெரியும். அதாவது என்ன அப்படின்னாக்கா நம்மளுக்கு இந்த இதெல்லாம் வந்து ஈஸியாக தான் தெரியும். ஆனால் நம்மளுக்கு அந்த இடத்துல அந்த அந்த 3 மணி நேரம் எவ்வளவு தான் படிச்சுட்டு போயிருந்தாலும் உங்களுக்கு அந்த 3 மணி நேரத்தில் அந்த கரெக்டாக நீங்கள் சூஸ் பண்ணணும். அது சூஸ் பண்ணுறதுக்கு நல்லா பயிற்சி எடுத்திருந்தீங்க அப்படின்னாலே போதும். அது மாதிரி நான் வந்து இந்த Tamil pattalam பயிற்சி மையத்தில் ஒரு ஒரு சந்திப்பிழை ஒரு நாள் பார்த்தோம், குறில் நெடில் பார்த்தோம். ஸோ இன்றைக்கி சுட்டெழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் பார்க்குறோம். அது மாதிரி உங்களுக்கு இப்போ அந்த பிரித்தெழுதுகள் சேர்த்தெழுதுதல், பிரித்தெழுதல் சேர்த்தெழுதலுக்கு நான் சொன்னேன் புணர்ச்சி விதிகளை படிச்சுக்கோங்க. சந்திப்பிழைக்கு வந்து வல்லினம் மிகும் இடம் மிகா இடத்தை படிச்சுக்கோங்க. அந்த குறில் நெடில் வேறுபாடு, லகர வேறுபாடுகள்லாம் டெய்லியும் வாய்ப்பாடு மாதிரி அதை பார்த்துக்கிட்டே வந்தால் தான் தமிழில் வந்து மிஸ்ஸிங், அதாவது என்ன பண்ணா அப்படின்னா மிச்சம் இல்லாமல் மார்க் வாங்க முடியும். இல்லை அப்படின்னா உங்களோட கால்குலேஷன் தப்பாயிரும், ரொம்ப சிரமப்பட்டுருவீங்க. ஸோ இது வரைக்கும் நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டினியூ பண்ணுங்கள். இந்த இலக்கணத்தை நம்ம வந்து ஸ்டார்ட் டு எண்டு வரைக்கும் முடிச்சுட்டு நான் எடுக்கக்கூடிய டெஸ்ட் கொஸ்டின், இங்கே வைக்கக்கூடிய தமிழ் பட்டாளத்திலேருந்து வைக்கக்கூடிய கொஸ்டின்லாம் உங்களுக்கு நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி விட்றேன். அதுக்கடுத்து பார்த்தோம்னா அந்த சொல்லகராதி, அந்த சொல்லகராதிலாம் உங்களுக்கு ஓரெழுத்து ஒரு மொழி, உரிய பொருளை கண்டறிதல், ஒரு பொருள் தரும் பல சொற்கள், பொருந்தாத சொல்லை கண்டறித்தல், அகர வரிசை சொற்களை சீர்தெழுதல், அந்த மாதிரி இருக்குது. ஸோ அதுக்கும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம வந்து டெஸ்ட்டு ப்ளஸ்ஸு அதோட பயிற்சி எழுதி படிச்சிட்டிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு இந்த தமிழ் இலக்கணம் வந்து எளிமையாக கையாளக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இல்லை அப்படின்னா இது மனப்பாடம் பண்ணிட்டு போகிற மாதிரி இல்லை, பயிற்சி எடுத்துகிட்டு போங்க, அதுதான் நல்லது. Thank you.